Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்டா நல்ல பஞ்சு போல இருக்கக்கூடிய ஒரு இட்லி மாவு ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இப்போ நான் இட்லி பிச்சு காமிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஸோ நான் என்ன மெஷர்மெண்ட்ல வந்து இன்னைக்கு அரிசி பருப்பெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது நான் உங்க கூட ஷேர் பண்றேன். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இதுல வந்து நீங்க இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி நீங்க எது யூஸ் பண்றீங்களோ அதுவே எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு இட்லி அரிசினா இங்க எனக்கு ஒரு புழுங்கல் அரிசி தான் கிடைக்கும், அதுல தான் நான் யூஸ் பண்றேன். இப்போ ஆல்ரெடி 2 டம்ளர் போட்டிருக்கேன். இப்போ 3 டம்ளர், இது 4, 5, 6, 7, 8 டம்ளர் வந்து நான் அரிசி எடுத்துக்கிறேன். 7 டம்ளர் புழுங்கல் அரிசியும் 1 டம்ளர் வந்து பச்சரிசி. ஸோ 8 பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு வந்து நான் உளுந்து சேர்க்க போறேன். இதுதான் மெஷர்மெண்ட். இது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த டம்ளர்ல எடுத்தனோ அதே டம்ளர்ல 1 டம்ளர் உளுந்து அதே அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்க எக்ஸ்ட்ராலாம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 1 டம்ளர் இதையுமே நம்ம கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ மூணாவது ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட எக்ஸ்ட்ரா நம்ம எடுக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் 2 டீஸ்பூன் எடுத்துட்டு இதையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு இதுல லைட்டா வெந்நீர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கொதிக்கணும் அப்படிலாம் இல்லை, சும்மா லைட்டான சூடு வந்து வச்சுட்டு அந்த தண்ணியில நம்ம ஊற வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்க ஒரு 3-4 மணி நேரம் போல ஊற வைக்கிறீங்கன்னா நீங்க பச்சை தண்ணியிலே ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 3 மணி நேரம் தான் வந்து ஊற வச்சிருந்தேன். ஸோ அதனால அந்த வெந்தயம் கொஞ்சம் நல்லா ஊறிச்சு அப்படின்னா அந்த மாவு வந்து நல்லா அரைப்படும் அப்படிங்கிறதுனால நான் ஊற வச்சுட்டேன். ஸோ இது வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறமா கிரைண்டர் ஆன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து வெந்தயம் சேர்த்து தான் அரைக்கணும். ஏன்னா உளுந்தும் வெந்தயமும் நம்ம ஒன்னா ஊற வைக்கல, தனித்தனியாக தான் ஊற வச்சிருக்கோம் இல்லையா. அதனால ஃபர்ஸ்ட் வெந்தயத்தை சேர்த்து வெந்தயம் நல்லா மசிஞ்சு நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம உளுந்தை வந்து இதுல சேர்க்கணும். இப்போ நான் வெந்தயத்தை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக ஒன்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, நல்லா எல்லாத்தையும் சுற்றி எடுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா அங்கங்கே வந்து வெந்தயம் போய் நின்றுக்கும். ஸோ அதனால நல்லா சுற்றி எடுத்து விட்டதுக்கு அப்புறமா அந்த வெந்தய மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பொங்கி நல்லா அரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இப்போ உளுந்து இது கூட சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்க அரைச்சிங்க அப்படின்னா இட்லி நல்லா பஞ்சு போல நல்லா பூ மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, பூ மாதிரி உங்களுக்கு அந்த சாஃப்டா வரும். ஸோ இப்போ உளுந்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். உளுந்தையும் சேர்த்துட்டு எப்பயுமே நம்ம உளுந்து வெந்தயம் ஊற வைக்கிறோம் இல்லையா, அந்த ஊற வச்ச தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணி அரைக்கும் போது இன்னுமே நல்லா உங்களுக்கு சாஃப்டா கிடைக்கும். ஸோ அதனாலதான் ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்க ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கக்கூடிய தண்ணியை நீங்க அதில் ஊற்றி மூடி வச்சிருங்க.
ஸோ அந்த உளுந்து அந்த வெந்தயத்தோட தண்ணியெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அதில் வந்து அதோட பெனிஃபிட்ஸுமே அதில் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால அதுவே யூஸ் பண்ணிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி வந்து தெளிச்சு விட்டு நல்லா மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெண்ணெய் போலன்னு சொல்லுவாங்க. நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் வந்து உளுந்து வந்து நல்லா அரைப்பட்டுருச்சா அப்படிங்கிறத நீங்கள் தண்ணியில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் உருண்டையாட்ட உருட்டி போட்டீங்க அப்படின்னா அது நல்லா மிதக்கும். அது சுத்தமாக வந்து தண்ணிக்குள்ளே போகாமல் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான பதத்தில் அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ வந்து நமக்கு மாவு வந்து உளுந்த மாவு ரெடி ஆயிருச்சு. நம்ம வந்து இதை எடுத்துட்டோம். இதை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ அரிசி மாவு வந்து அரைச்சிக்கலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஏன்னா உங்களுக்கு அப்பதான் புரியும் அப்படிங்கிறதுனால நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு அளவுகள் மட்டுமே போதும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வந்து நீங்க வெறும் அளவுகள் மட்டும் சொல்லுங்க, நாங்கள் அரைக்கிறது நாங்கள் அரைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து நீங்க ஒரு 10 பேர் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லென்த்தா வீடியோ இல்லாமல் கொஞ்சம் ஷார்ட்டாக நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். எப்பயும் போல நம்ம உளுந்து இதெல்லாம் அரைச்சதுக்கு அப்புறமா ரெண்டாவது தான் நம்ம அரிசி சேர்த்து அரைக்கும் போது உளுந்த மாவு நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சோம் அப்படின்னா நல்லா மாவு வந்து பொங்கி வரும். அதே மாதிரி கிரைண்டரும் ஹீட் ஆகாது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்து அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். இப்போ அரிசி மாவு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சாஃப்ட் ரவா பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ரொம்பையும் குருணையா நீங்க அரைச்சிட்டீங்க அப்படின்னா இட்லி ஊத்துறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா உங்களுக்கு தோசை ஊத்தும் போது அது வந்து நல்லா இருக்காது. அதனால பார்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம என்ன எப்பயுமே இட்லியும் தோசை ஒரே மாவுல தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான். இப்ப மாவு வந்து நல்லா வந்து அரைஞ்சு வந்துருச்சு. இப்ப நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இப்ப ஆல்ரெடி நம்ம உளுந்த மாவுமே அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம அரிசி மாவை எடுத்துக்குவோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல இட்லி மாவு ரெசிபிஸ் வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க அதையுமே நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனால் இட்லி வந்து சாஃப்டாக இருக்கிறதுல எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ ரெண்டு மாவுமே நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணுறதுலையும் இருக்கு. ஸோ சில பேர் அதனால தான் கிரைண்டர்லேயே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து அப்படியே வந்து புளிக்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு ஒன்று வெளியில வச்சுக்கோங்க, ஒன்று வந்து அப்படியே நீங்கள் உள்ள தூக்கி வச்சிருங்க. இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்கு. ஸோ நமக்கு ரெண்டு ஷிஃப்டாக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறதா இருந்தால் நம்ம காலையில் வேணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து கொஞ்சமாக காலையிலுக்கு தேவையான மாவு மட்டும் நான் எடுத்து வச்சுட்டு தனியாக மிச்சத்தை வச்சுட்டேன். ஸோ இது வந்து நாளைக்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மாவு வந்து பொங்கி வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ லைட்டாக அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு இட்லி ஊற்றும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். என்னதான் நமக்கு வந்து மாவு நல்லா அரைச்சாலும் அந்த தண்ணி பதம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி கரெக்டாக ஊற்றாம மாவு வந்து கெட்டியாக ஊற்றுனீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து அந்த இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது, கல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அந்த பதம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இட்லி சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் எண்ணெய் தடவி இட்லி அவிச்சாலும் இந்த மாதிரி இட்லி துணியில போட்டு நீங்கள் இட்லி அவிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட சாஃப்ட் வந்து நல்ல வித்தியாசம் கிடைக்க தான் செய்யும் கண்டிப்பாக. ஸோ முடிஞ்சிச்சு அப்படின்னா இட்லி துணி யூஸ் பண்ணி நீங்கள் இட்லி அவிச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சூடாக எடுக்கிறதா இருந்தாலும் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த இட்லி நம்ம உடனே எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இட்லி தட்டில் வந்து நம்ம எண்ணெய் தடவி ஊற்றணும் அப்படின்னா அதை கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்தோம் அப்படின்னா தான் அந்த இட்லி சாஃப்டாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா பிஞ்சு போகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து இட்லி வெந்துருச்சு. கரெக்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் போல் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சைடில் வந்து துணி ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக தண்ணியை ஓரத்தில் இப்படி ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அந்த ஒட்டாமல் உங்களுக்கு துணி வந்து ஒட்டாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம கவுத்திட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இட்லி எடுத்த உடனே நம்ம வந்து கவுத்தி இப்படி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம தட்டில் வந்து எண்ணெய் தடவி ஊற்றணும் அப்படின்னா அது உடனே நம்ம எடுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி இட்லி நல்லா சாஃப்டாக நல்ல பஞ்சு போல நல்லா ஒரு பூ மாதிரி உங்களுக்கு அந்த இட்லியுமே கிடைக்கும். ஸோ நான் இன்னைக்கு கொஞ்சம் மாவு கம்மி கம்மியாக தான் ஊற்றினேன் அப்படிங்கனால கொஞ்சம் சின்ன இட்லியாக இருக்கும். இன்னும் நீங்கள் கொஞ்சம் நல்ல பெரிய இட்லியாக வேணும்னா இன்னும் மாவு கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா நல்ல பெரிய பெரிய இட்லியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன், அவ்வளோ சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. ஸோ நான் இப்போ இதை எடுத்து உங்களுக்கு லைட்டாக நான் பிச்சியும் காமிக்கிறேன். ஸோ நான் இந்த மாதிரி அமுக்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை விட உங்களுக்கு எப்படிங்க சாஃப்டான இட்லி வந்து கிடைக்கும். நல்லா சாம்பாரும் இட்லியும் போட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே என்ன சொல்றது, ஒரு அல்வா மாதிரி நல்லா பூ மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் இந்த இட்லி வந்து. கண்டிப்பா இதே மெஷர்மெண்ட்ல நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. இந்த இட்லி மாவு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிற வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.